அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ இந்த ஈசால் சவாப் அப்படின்ற இந்த கருத்தியல், இந்த ஐடியாலஜி வந்து இஸ்லாத்தில் இருக்குதா? அப்படி இஸ்லாத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த ஈசால் சவாபுக்கு எந்தெந்த மாதிரியான வணக்க வழிபாடுகள் மூலமாக ஈசால் சவாப் செய்யலாம் அப்படின்றத குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் விளக்கம் சொல்ல முடியுமா சார்?
ஈசால் சவாப் என்பது நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டு. ஈசால் சவாப் அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னு கேட்டால், ஈசால் என்றால் சேர்த்து வைப்பது, சவாப் என்றால் நன்மைகள். ஈசாலு சவாப் நன்மைகளை சேர்த்து வைத்தல் என்பதுதான் இதுக்கு அர்த்தம். இது போன்ற நல்ல காரியங்களை செய்து இறந்து போனவர்களுக்கு சேர்த்து வைப்பது என்பது அவர்களுக்கு மிகவும் பயனை கொடுக்கும் என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் நம்ம பார்க்குறோம். குர்ஆன் என்று எடுத்துக்கிட்டால் இறைவன் ஒரு பிரார்த்தனையையே நமக்கு கற்றுத் தருகிறான். ரப்பனக்ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். எப்படி பிரார்த்தனை செய்யணும்னு இறைவன் நமக்கு சொல்லித்தர்றான். இறைவனே, எங்களுடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக, எங்களுக்கு முன் சென்று விட்டார்களே இறை நம்பிக்கையோடு அந்த சகோதரருடைய பாவங்களையும் மன்னிப்பாயாக என்று கேட்க சொல்கிறான் இறைவன். அப்படியானால் இறந்து போனவர்களுக்கு நம் மூலம் பலன் கிடைக்கிறது. அதே போல தான் நாம் தர்மங்கள் செய்து அவர்களை சேர்த்து வைக்கலாம். சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாங்க. யார சொல்லல்லா, நான் வெளியூர் போயிருந்தேன், அந்த நேரம் என்னுடைய தாயார் வஃபாத் ஆயிட்டாங்க, என் தாயாருக்கு தர்மம் செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன், நான் தர்மம் செஞ்சால் அந்த நன்மை என் தாயாருக்கு போய் சேருமா அப்படின்னு கேட்குறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் தர்மம் செய்யுங்க, அது உங்கள் தாயாருக்கு போய் சேரும் அப்படின்னாங்க. புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இதற்கு விளக்கமாக அபூதாவூதிலும் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இது கேட்டதற்கு பிறகு சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு கிணறு தோன்றாங்க. பிறகு ஹாதிஹி லி உம்மி சஅதின், இந்த கிணற்றை என் தாயாருக்காக வக்ஃபு செஞ்சிட்டேன்னாங்க. இது அபூதாவூதில் இருக்கிறது அல்லவா? அதன் அடிப்படையில் நன்மைகளை செய்து நாம் இறந்து போனவர்களுக்கு சேர்த்து வைக்கலாம், அதனுடைய சவாபு அவர்களுக்கு போய் சேரும் அப்படிங்க புரிஞ்சுக்கிறோம். அதே போல் நோன்பு வைத்தும் கூட அந்த நன்மையை நம்ம சேர்த்து வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் மாத்த வ அலைஹி சியாம் சாம அன்ஹு வலியுஹு. ஒரு ஆள் இறந்து போறாரு, அவருக்கு நோன்பு கடமையாக இருந்தா அவருடைய பொறுப்புதாரர் அவருக்காக நோன்பு வைக்கட்டும் அப்படின்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்றுதான் ஹஜ்ஜு செய்தும் அந்த நன்மையை சேர்த்து வைக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட ஒரு தோழர் வர்றாங்க. யார சொல்லல்லா, இன்ன உக்தி நதரத் அன் தஹுஜ்ஜ, என் சகோதரி ஹஜ்ஜி செய்யணும்னு நேச்சர் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அதை நிறைவேற்றுவதற்கு முன்னாலேயே இந்த உலகத்தை விட்டும் போயிட்டாங்க. இந்த இறந்து போன என் சகோதரிக்காக நான் ஹஜ்ஜை செய்யலாமா அப்படி கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சொல்றதுக்கு முன்னால் ஒரு கேள்வி வைக்கிறாங்க. சகோதரரே, இறந்து போன உங்கள் சகோதரிக்கு கடன் இருந்தால் அந்த கடனை அடைப்பீங்களா மாட்டீங்களா? அடைப்பேன்னு யாரை சொல்லலாம் அந்த சாபி சொன்னாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியானால் ஃபக்லி தைன் அல்லாஹ், அல்லாஹ்வின் கடனை அடையுங்கள் என்றார்கள். இதுவும் புகாரில் தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ ஹஜ்ஜு செய்தும் அந்த நன்மையை இறந்து போனவங்களும் சேர்த்து வைக்கலாங்கிற புரிஞ்சுக்கிறோம். அதே போல தான் குர்ஆன் ஷரீஃப் ஓதியும் அதன் நன்மையை சேர்த்து வைக்கலாம். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யக்ரவு யாசின் அலா மோத்தாக்கும், உங்களில் முன் சென்றவர்களுக்கு யாசின் சூராவை ஓதுங்கள். அபூ தாவூதுல, இப்னு மாஜாவுல, அஹ்மதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காரியங்களையெல்லாம் நாம் செய்து அதோடைய நன்மைகளை இறந்து போனவர்களுக்கு சேர்த்து வைக்கலாம் என்பதை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் நாம் புரிந்து கொள்கிறோம்.